அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா TNPSC ஓல்டு கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். எந்த பகுதியில் இருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுத்தமிழில் அலகு ஒன்றில் வேர்ச்சொல் அறிதல் அப்படிங்கிற பகுதியில் இருந்தால் வினாக்கள் பார்க்க போகிறோம். ஓகேவா? கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட வினாக்கள் பார்க்க போகிறோம். வினாக்கள் பார்க்குறதுக்கு முன்னால் சிலபஸில் இந்த பகுதி எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒன் டைம் செக் பண்ணிவிட்டு அப்புறமா வினாக்கள் பார்க்கலாம். ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது group four new syllabus. Okay, இதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பகுதி பார்த்தீங்கன்னா பொதுத்தமிழில் பொதுத்தமிழில் அலகு ஒன்றில் இருக்குது. அலகு ஒன்று பார்த்தீங்கன்னா இலக்கணம். இலக்கணத்தில் இலக்கணம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பகுதியாக இருக்குது, எழுத்து அண்ட் சொல்லுன்னு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பகுதி பார்த்தீங்கன்னா சொல். சொல்லில் பார்த்தீங்கன்னா வேர்ச்சொல் அறிதல் அப்படிங்கிற பகுதியில் இருந்து தான் வினாக்கள் பார்க்க போகிறோம். இந்த பகுதியில் இருந்து மட்டும் கிட்டத்தட்ட ஒரு நூறுக்கும் மேற்பட்ட வினாக்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை கேட்டிருக்கிறாங்க. இதே வேர் சொல் சார்ந்து அடுத்த பகுதி இருக்குது பார்த்தீங்களா, வேர் சொல்லில் இருந்து வினைமுற்று, வினையெச்சம், வினையால் அணையும் பெயர், பெயரச்சம் வகையறிதல் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பதுக்கும் மேற்பட்ட வினாக்கள் இருக்குது. ஓகேவா? இதை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா வேர் சொல் அறிதல். ஓகே, கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட வினாக்கள் இருக்குது. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். ஓகே, வாங்க வினாக்கள் பார்க்கலாம். வேர் சொல் அப்படின்னா என்ன? ஸோ அதற்கான அர்த்தம் பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தையிலே இருக்குது. ஓகே, வேர் சொல் இதை பிரித்து எழுதுனீங்கன்னா வேர் கூட்டல் சொல். ஓகேவா? ஒரு சொல்லுக்கான அடிப்படை இல்லைன்னா ஒரு சொல்லுக்கான வேர், அதுதான் வேர் சொல். எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மரம் இருக்குது. ஓகே, ஒரு மரம் இருக்குது. மரத்தோட அடிப்படையானது இருக்குது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வேர். ஓகேவா? முதல்ல அடிப்படையாக இருக்குது பார்த்தீங்கன்னா வேர். ஸோ வேருக்கு அப்புறம் தான் தண்டு, அதுக்கப்புறமா தான் கிளைகள், அதுக்கப்புறமா தான் இலைகள். ஸோ இதெல்லாமே இருக்கும். ஓகேவா? ஒரு மரம் இல்லைன்னா ஒரு செடி ஏதாவது ஒரு கொடிக்கு பார்த்தீங்கன்னா அடிப்படையாக இருக்குது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வேர். ஓகேவா? அதே மாதிரி ஒரு சொல்லுக்கு அடிப்படையாக இருக்கிறத தான் வேர் சொல்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இதை வந்து பெயரடை, அதாவது பெயர் சொல்லுக்கு அடிப்படையை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பெயரடைன்னு சொல்லுவாங்க. அதாவது பெயர் சொல்லுக்கான அடிப்படையான சொல்லை வந்து பெயரடைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வினை சொல்லுக்கு பார்த்தீங்கன்னா வினை அடை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது வினை சொல்லுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய சொல்லை வினை அடைன்னு சொல்லுவாங்க. ஸோ இதை தான் வேர் சொல் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஓகேவா? நீங்கள் வந்து இந்த பகுபத உறுப்பிலக்கணம் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அங்கே பகுதி விகுதின்னு ஒரு ரெண்டு விஷயத்தை பற்றி படிச்சிருப்பீங்க. எந்த ஒரு சொல்லாக இருந்தாலும் அதில் வந்து பகுதி இருக்கும் பார்த்தீங்களா. மேக்சிமமாக அந்த பகுதி தான் பார்த்தீங்கன்னா வேர் சொல்லாக இருக்கும். ஓகேவா? ஒரு சொல்லை பிரிக்கிறீங்க, ஓகே, அந்த சொல்லை பிரிக்கும் போது அந்த சொல்லில் இருக்கக்கூடிய பகுதி தான் வேர் சொல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மேக்சிமமாக நைன்ட்டி பர்சன்டேஜ் ஓகேவா சொற்களில் அந்த வேர் சொல்லை வந்து கட்டளை பொருள், அதாவது ஆர்டர் பண்ணுற மாதிரி வரும். எக் எக்ஸாம்பிள் பாருங்களேன், கொடுத்தோர், இதோட வேர் சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடு. ஓகே, இதை சொல்லி பாருங்கள், கொடு, அவங்ககிட்ட காசை கொடு, அவங்ககிட்ட புத்தகத்தை கொடு, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கட்டளை, ஒருத்தங்களுக்கு கட்டளை சொல்கிற மாதிரி வருது பார்த்தீங்களா. ஸோ இதை தான் வேர் சொல் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஓகே, மேக்ஸிமம் இந்த வேர் சொற்கள் எல்லாமே கட்டளை பொருளில் வரும். ஓகே, இங்கே நம்ம நூறு வினாக்கள் இருக்குது. இந்த நூறு வினாக்களும் பார்த்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு வாசித்து விட்டுட்டு போயிடலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே சேமாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ரொம்ப டஃப்பாக இருக்க மாதிரினா இருக்காது, ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். இப்போ அடுத்த வினாவை பாருங்கள், போவாள். இதோட வேர் சொல் என்ன? போ. இதே மாதிரி டேரெக்டாக, அதாவது நீங்கள் வந்து தமிழில் நிறைய டைம் படிச்சிருந்தீங்கன்னா இதை ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். ஓகே, இங்கே இருக்க வினாக்கள் எல்லாமே நாங்கள் ஆன்சர் குறிக்காமல் கொடுத்துருக்குறோம். ஸோ அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா உங்களால் எத்தனை கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண முடியுது அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கடைசியில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, கிட்டத்தட்ட நூற்றி ஆறு வினாக்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நூற்றி ஆறு வினாக்களில் உங்களால் எத்தனை வினாக்களுக்கு ஆன்சர் பண்ண முடிஞ்சது அப்படிங்கிறத கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகே ஓகே வாங்க வினாக்கள் பார்க்கலாம். முதல் வினா, கொடுத்தோர் வேர் சொல்லை கண்டறி. ஓகேவா, கொடுத்தோர் அப்படிங்கக்கூடிய சொல்லோட வேர் சொல் கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதற்கான வேர் சொல் நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு, கொடு. ஓகேவா, நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் வேர் சொல்லில் நைன்ட்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா, நைன்டீன் கிடையாது, நைன்டி நைன் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா கட்டளை பொருளில் தான் வரும். இதை நீங்கள் சொல்லி பாருங்கள், கொடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கட்டளை பொருளில் தான் இருக்கும். ஓகே, அடுத்த வினா போவாள். ஓகே, இதோட வேர் சொல் கண்டறிய சொல்லியிருக்கிறாங்க. இதோட வேர் சொல் பார்த்தீங்கன்னா போ. இந்த கொடுத்தோர்னா என்ன, போவாள்னா என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா, அந்த கொடுத்தோர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வினையால் அணையும் பெயர். ஓகேவா, ஸோ இதெல்லாமே அடுத்த வீடியோவில் நம்ம வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். இந்த வீடியோவை பொறுத்தளவில் வெறும் வேர் சொல்லலாம். ஓகே, ஒரு சொல்லோட வேர் சொல்லை மட்டும் தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் இந்த இலக்கணப்படி இதெல்லாமே வினைமுற்றா வினை எச்சமா அப்படிங்கிறத எல்லாமே நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து தெளிவாக பேசலாம். இந்த வீடியோவில் சிம்பிளாக நம்ம வந்து வேர் சொல் பற்றி மட்டும் தெரிஞ்சுக்குவோம். நடப்பேன், இதோட வேர் சொல் கேட்டிருக்கிறாங்க. நடப்பேன் அப்படிங்கிறதோட வேர் சொல் பார்த்தீங்கன்னா நட. செய்தான், ஓகேவா, செய்தானோட வேர் சொல் பார்த்தீங்கன்னா செய். குமைந்தனை, அடுத்த வேணா பாருங்க, குமைந்தனை இதோட வேர் சொல் பார்த்தீங்கன்னா குமை. ஓகேவா, இதோட வேர் சொல் குமை. அடுத்த வினா உரைத்த, இதோட வேர் சொல் பார்த்தீங்கன்னா உரை அப்படிங்கிறது தான் இதோட வேர் சொல். அடுத்த வினா கீழ்கண்டவற்றில் சரியான வேர் சொல் இணையை கண்டறிக. ஓகேவா, ஒரு நாலு பேர் கொடுத்துருக்குறாங்க. நாலு பேரில் எது சரியான பேர் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. வரு வருக. ஓகேவா, வருக அப்படிங்கிறது வந்து ஒரு சொல்லு. இதோட வேர் சொல் பார்த்தீங்கன்னா வரு கிடையாது, வா. கிளர்ந்த அப்படிங்கிறது ஒரு சொல்லு. இதோட வேர் சொல் பார்த்தீங்கன்னா கிள கிடையாது, கிளர். ஓகேவா, கிளர். பொறித்த, இதோட வேர் சொல் பொறி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது சரியானது. மயங்கி மயங்கிய. ஓகேவா, மயங்கிய அப்படிங்கக்கூடிய சொல்லுக்கான வேர் சொல் பார்த்தீங்கன்னா மயங்கி கிடையாது, மயங்கு. ஓகேவா, மயங்கு அப்படிங்கிறது தான் அதோட வேர் சொல். அப்போ சரியானது ஆப்ஷன் சி. அடுத்த வினா வருக, இதோட வேர் சொல் பார்த்தீங்கன்னா வா அப்படிங்கிறது தான் இதற்கான வேர் சொல். அடுத்த வினா பின்வரும் தொடரில் உள்ள வினைச்சொல்லை தேர்வு செய்து. ஓகேவா, இந்த தொடரில் வினைச்சொல் எதுன்னு கண்டுபிடிச்சி அதோட வேர் சொல் கேட்டிருக்கிறாங்க. இதில் வினைச்சொல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இட்டதோர் அப்படிங்கிறது தான் வினைச்சொல். ஸோ இதோட வேர் சொல் பார்த்தீங்கன்னா இடு அப்படிங்கிறது தான் இதோட வேர் சொல். அடுத்த வினா வாருங்கள், இதோட வேர் சொல் பார்த்தீங்கன்னா வா.
அடுத்த வினா, மயங்கிய வேர் சொல்லை தருக. ஆல்ரெடி பார்த்தாச்சு. மயங்கியனா மயங்கு அப்படிங்கிறது தான் வேர் சொல். ஓகேவா? இங்கே பாருங்கள் மயக்கு. ஓகேவா? இதே இது மயக்கிய அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்கன்னா மயக்கு அப்படிங்கிறது வேர் சொல்லாக இருக்கும். இங்கே வந்து மயங்கியன்னு கேட்டிருக்கிறாங்க, அதனால் ம இயங். ஓகே, இது நல்லா பார்த்துக்கணும். ஏன்னா இந்த மாதிரி வினாக்கள் வந்து நம்மளை வந்து குழப்பம் ஏற்படுத்தும். ஓகே, மயங்கா மயக்கா அப்படிங்கிற மாதிரி குழப்பம் வரும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மயங்கு அப்படிங்கிறதான் சரியானது. அடுத்த வினா, சரியான வேர் சொல் பொருந்தாத இணை கேட்டிருக்கிறாங்க. பொருந்தாத இணை கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதற்கு ஆன்சராக என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோடல். கோடல்ங்கிறது கோடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பொருந்தவில்லை அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? மற்றதெல்லாம் பொருந்தி இருக்கிற மாதிரி கொடுக்குறாங்க. ஓகே, இது என்ன கொஸ்டின் அப்படிங்கிற மாதிரி கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது எனக்கு வேரல் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் கிடைக்கல. அதே மாதிரி சேரல் அப்படிங்கிறதுக்கான அர்த்தமும் எனக்கு கிடைக்கல. ஓகேவா? இந்த ரெண்டுக்கும் எனக்கு கிடைச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுக்கும் கொடுத்துருக்காது பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சரியாக தான் இருக்குது. ஓகேவா? கோடல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கோடு அப்படிங்கிற மாதிரி ஒரு வேர் சொல் இருக்குது. அதேமாதிரி கோடல் அப்படிங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கொல் அப்படிங்கிற மாதிரி அதற்கு ஒரு வேர் சொல்லும் இருக்குது. ஓகேவா? அது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து ஒரு புத்தகம் வெளியிட்டிருந்திருக்காங்க. அந்த புத்தகத்தில் இது வந்து கொடுத்துருக்குறாங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நான் சொன்ன புத்தகம் தான் இந்த புத்தகம். இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து வெளியிடப்பட்ட ஒரு புத்தகம். ஓகேவா? அதில் வந்து வேர்சொல் சுவடி அப்படிங்கிற மாதிரி நிறைய சொற்களுக்கான வே வேர் சொல் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதில் நம்ம சொன்ன அந்த வார்த்தைகளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். கோடல். ஓகேவா? கோடல்னா அதற்கு அர்த்தம் பார்த்தீங்கன்னா கொள்ளுகை. கொள்ளுகை அப்படிங்கிற மாதிரி அர்த்தத்தில் வந்ததுன்னா அதற்கான வேர் சொல் பார்த்தீங்கன்னா கொள். ஓகேவா? அதுக்கப்புறமா கோடல். ஓகேவா? கோடல் அப்படின்னா வளைவு. ஓகேவா? வளைவு அப்படிங்கிற மாதிரி அர்த்தத்தில் வந்துச்சுன்னா ஸோ அதற்கான வந்து வேர் சொல் பார்த்தீங்கன்னா கோடு. ஓகே, கொஸ்டினில் என்ன கேட்டிருந்தாங்க? கோடலுக்கு கோடுன்னு கொடுத்துருந்தாங்க. அப்போ இது சரியாக தானே இருக்குது. ஓகே, ஆனால் இவங்க ஏன் பொருந்தாத இணையை கொடுத்துருக்காங்கன்னு எனக்கு தெரியலை. அதேமாதிரி இந்த வார்த்தை கோரல். ஓகேவா? கோரலுக்கான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா கோரல்னா கொள்ளுகை அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. கொலை செய்தல் அப்படிங்கிறது அதற்கான அர்த்தமாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதற்கான வந்து வேர் சொல் பார்த்தீங்கன்னா கொல். ஓகேவா? அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் சரி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த சேரல், சேரல்னா ஒரு இடத்துல கொண்டு போய் சென்று அடைகிறத தான் இங்கே சேரல் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்கிறாங்களான்னு எனக்கு தெரியலை. அப்படி குறிப்பிட்டிருந்தாங்கன்னா அந்த செல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சரியானது. ஓகே, அப்போ பொருந்தாத இணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கொஷினுக்கு எனக்கு ஒரு டவுட்டாக தான் இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது இதற்கான கரெக்டான ஆன்சர் தெரியும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? பன்னெண்டாம் பன்னெண்டாம் நம்பர் கொஷினுக்கு என்ன ஆன்சர் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? கோடலுக்கு கொல், கோடு அப்படிங்கிற மாதிரி ரெண்டு வேர் சொற்கள் இருக்குது. கோரலுக்கு வந்து கொள்ளு தான். சேரலுக்கு வந்து செல் அப்படிங்கிறது சரியானதுன்னு கொடுத்துருக்குறாங்க. வேரலுக்கும் வெல் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால் எனக்கு இந்த கொஷினை பொறுத்தளவு எனக்கு ஆன்சர் தெரியலை. தெரிஞ்சவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வினா, உண்கிறேன் இதன் வேர் சொல்லை கண்டறி. ஓகே, இதோட வேர் சொல் பார்த்தீங்கன்னா உண். அடுத்தது விரித்த, இதோட வேர் சொல் விரி. அதுக்கப்புறமா உரைத்தல். ஓகே, உரைத்தல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தொழிற்பெயர். ஸோ இதோட வந்து வேர் சொல் பார்த்தீங்கன்னா உரை அப்படிங்கிறது இதோட வேர் சொல்.
கண்டான், கண்டான் அப்படிங்கிறதோட வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா கான். ஓகேவா? நிறைய பேர் கண் அப்படிங்கிற மாதிரி போட்டுருவாங்க. கண் அப்படி இருக்குது, அதனால் இதோட தான் அதோட வேர்ச்சொல் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. கண்டான் அதோட வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா கான் அப்படிங்கிறது தான் அதோட வேர்ச்சொல். அதுக்கப்புறமா தேடுகிறான். ஓகேவா? தேடுகிறான் அப்படிங்கிறதோட வந்து வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா தேடு. ஓகேவா? தேடி கிடையாது, தேடு அப்படிங்கிறது தான் இதற்கான வேர்ச்சொல். அரைந்தனன், இதோட வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா அரை. கேட்டார், இதோட வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா கேள். சில வினாக்களில் பொறுத்தளவில் எந்த இல் அப்படிங்கிறத நீங்கள் நல்லா கவனமாக பார்க்கணும். இந்த கேட்டார் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டு கேட்குறோம் பார்த்தீங்களா, இல்லைன்னா ஒரு வார்த்தை நான் பேசுகிறத கேட்குறீங்க பார்த்தீங்களா, ஸோ அந்த கேட்டார். ஸோ அதனால் அதற்கு வந்து கேள் இந்த இல் வரும். பேசினால், ஓகே, இதோட வந்து வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா பேசு. கிளர்ந்த, இதோட வேர்ச்சொல் கிளர். பொறித்த, இதோட வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா பொறி, எந்தரி இந்தரி. வந்தேன், இதோட வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா வா. வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். பாடுகிறாள், பாடுகிறாள் அப்படி அதோட வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா பாடு அப்படிங்கிறது அதோட வேர்ச்சொல். விளைவது, வேர்ச்சொல்லை கண்டறிய பார்த்தீங்கன்னா விளை, எந்தலை இந்தலை விளை. கான் என்னும் வேர்ச்சொல்லின் பதம் அறிக. ஓகே, அதாவது இதுதான் வேர்ச்சொல்னு கொடுத்துட்டாங்க. இந்த வேர்ச்சொல்லிருந்து வந்த வார்த்தை என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. கான்லேருந்து வந்த வார்த்தை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் படி பார்த்தீங்கன்னா கண்டேன் அப்படிங்கிறது தான் கான் அப்படிங்கிற வேர்ச்சொல்லிருந்து வந்த பதம். அடுத்தது வேர் சொல்லை தேர்வு நடக்கிறது, நட அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வேர் சொல். அடுத்தது தருகின்றனர், தா. ஓகே, தருகின்றனோட வேர் சொல் பார்த்தீங்கன்னா தா அப்படிங்கிறது தான் இதோட வேர் சொல். அடுத்தது கீழ்கண்டவற்றில் சரியான வேர் சொல் இணையை கண்டறிக. இணை, ஓகே, நாலு ஜோடியில் எது சரியானது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. நடக்கிறது, ஓகேவா, இது பார்த்தீங்கன்னா நட, இது சரியானது. ஓகேவா, இது சரியானது. கேட்டார், கேட்டாருக்கான வேர் சொல் பார்த்தீங்கன்னா கேள். ஓகேவா, கேட்டு அப்படிங்கிறது தவறு. சென்றனருக்கு பார்த்தீங்கன்னா செல், அதான் சரியானது. வாலியர், ஓகே, வாலியருக்கு வாலி வராது, வாள். ஓகேவா, வாள் தான் சரியானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியானது ஆப்ஷன் ஏ. அடுத்த வினா வேர் சொல்லை தேர்வு செய்ய. அறிஞர், இதற்கான வந்து வேர் சொல் பார்த்தீங்கன்னா அரி அப்படிங்கிறது தான் சரியானது. உரைத்தான், உரை அப்படிங்கிறது தான் சரியானது. சென்றனர், செல் அப்படிங்கிறது தான் சரியானது. கற்றார், அதோட வேர் சொல் பார்த்தீங்கன்னா கற்றாருக்கு கல். ஓகேவா, கற்று வராது, கற்ற வராது, கல் அப்படிங்கிறது தான் இதற்கு சரியான வேர் சொல்.
படித்தான், படி அப்படிங்கிறது சரியான வேர் சொல். தொட்டு வேர் சொல்லை தருக. தொட்டுனா தொடு அப்படிங்கிறதான் அதற்கு சரியான வேர் சொல். அடுத்த வினா வேர் சொல்லை தேர்ந்தெடுத்தல்கள். பயின்றாள், பயில் அப்படிங்கிறது சரியான வேர் சொல். வந்தான், வந்தான் வந்தால் எல்லாத்துக்குமே வேர் சொல் பார்த்தீங்கன்னா வா அப்படிங்கிறது தான் சரியான வேர் சொல். அதேமாதிரி வந்தனன், வந்தனனுக்கும் பார்த்தீங்கன்னா வா தான் சரியான வேர் சொல். கொடுத்தான், கொடு அப்படிங்கிறது சரியானது. இது தவறு. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா வேர் சொல்லோட வராது, ஏதோ மிக்ஸ் ஆகிருக்கு. ஓகே, இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏவல் வினைமுற்று அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஓடு அப்படிங்கிறது ஏவல் வினைமுற்று. அடுத்தது உன் என்னும் வேர் சொல்லின் பதம். ஓகே, உன் அப்படிங்கக்கூடிய வேர் சொல்ல இருந்து வந்த சொல் என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. உன், உண்டால் அப்படிங்கிறது தான் சரியானது. ஓகே, உண்டால் அப்படிங்கிறது தான் சரியானது. ஆடினான், ஆடு அப்படிங்கிறது சரியானது. நடக்கிறான், நட அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சரியானது. வென்றார் என்பதன் வேர் சொல் பார்த்தீங்கன்னா வெல். கற்றான், ஆல்ரெடி பார்த்த மாதிரி கற்றானுக்கு வந்து கல் தான் வேர் சொல். தந்தான், தா. ஓகேவா, தந்தான் வந்து தா அப்படிங்கிறது தான் வேர் சொல். தந்தை கிடையாது, தந்து கிடையாது, தா அப்படிங்கிறது தான் சரியான வேர் சொல். சென்றான், சென்றானோட வேர் சொல் பார்த்தீங்கன்னா செல் அப்படிங்கிறது தான் சரியானது. இகழ்ந்தனர் என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை எழுதுக. இகழ் அப்படிங்கிறது தான் இதற்கான வேர் சொல். வரைந்து, இதோட வேர் சொல் பார்த்தீங்கன்னா வரை. எரிந்தான், எரி. ஓகே, எரி அப்படிங்கிறது இதற்கான வேர் சொல். அடுத்த வினா, படி என்னும் வேர் சொல்லின் பதம் என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. அதாவது இந்த படிக்கக்கூடிய வேர் சொல்லிருந்து வந்த சொல் என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. ஆப்ஷன் படி பார்த்தீங்கன்னா படித்தான் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அதோட வேர் சொல் படி. பாடினால், பாடு அப்படிங்கிறது அதோட வேர் சொல். அடுத்தது வேர் சொல்லை தேர்வு செய்தல். கீழ்கண்டவற்றில் சரியான வேர் சொல் இணை கண் கேட்டிருக்கிறாங்க. சரியான ஜோடி என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. ஓகே, நாலில் எது சரி அப்படிங்கிற பார்த்து செல்றான். ஓகேவா, செல்றான் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா செல் வராது. செல்லிலிருந்து என்ன வரும்னா சென்றான் வரும். ஓகேவா, செல்றான் அப்படிங்கிற மாதிரி வராது. வந்து, வந்தான், வந்தான் அப்படிங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வா அப்படிங்கிறது தான் சரியான வேர் சொல். கொன்றான் அப்படிங்கிறதுக்கு கொல் சரி. ஓகே, இதுதான் சரியானது. வென்றான் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வெல். ஓகேவா, வென்று வராது, வெல் அப்படிங்கிற மாதிரி தான் அதோட வேர் சொல். சரியானது ஆப்ஷன் சி. அடுத்த வேணா மகிழ்ந்தனன் இச்சொல்லின் வேர் சொல் கேட்டிருக்கிறாங்க. மகிழ். தனிந்து என்ற சொல்லோட வேர் சொல் கேட்டிருக்கிறாங்க. தனி அப்படிங்கிறது இதோட வேர் சொல். தருக என்ற சொல்லின் வேர் சொல் கேட்டிருக்கிறாங்க. தருகனா தா. நொந்தான். ஓகேவா, நொந்தான் இதோட வேர் சொல் பார்த்தீங்கன்னா நோ. ஓகேவா, நோ ஓரெழுத்து ஒரு மொழியில் வரும். முக்கியமானது நொந்தானோட வேர் சொல் நோ.
அடுத்தது கொண்டிலன். ஓகேவா? கொண்டிலன், கொண்டிலனோட வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா கொல். கொல் தான் அதோட வேர்ச்சொல். அடுத்த வினா வேர்ச்சொல் காண்க. ஞாலம். ஞாலத்தோட வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா ஞாள். ஓகேவா? எந்த இல் இந்த இல். அடுத்தது அமர்ந்தான் என்ற சொல்லோட வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா அமர். ஓகே, அமர். அடுத்தது வாலியர். ஓகேவா? வாலியரோட வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா வாழ். நடந்தாள். ஓகே, நடந்தாளோட வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா நட. கேட்டான் அப்படிங்கக்கூடிய வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா கேள். ஓகே, கேட்டான்னா கேட் கிடையாது, கேட்டு கிடையாது, கேள் அப்படிங்கிறது சரியானது. ஓடினான் அதோட வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா ஓடு. ஓகேவா? ஓடினானுக்கு வந்து ஓடுன்னு தான் வரும், ஓடி வராது. ஓகே, இங்கே டி கொடுத்துருக்காங்க, அதனால் டி வருமா அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. ஓடினானோட வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா ஓடு. சொன்னார், இதோட வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா சொல். சென்றனர், நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. சென்றனர்னா செல் அப்படிங்கிறது அதற்கான வேர்ச்சொல். மகிழ்வித்தனன். ஓகே, மகிழ்வித்தனனோட வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா மகிழ். நடப்பால் ஆல்ரெடி பார்த்தாச்சு, நடப்பால் வந்து நட. வந்தனன். ஓகே, வந்தனன் இதோட வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா வா. ஓகே, முக்கியமானது. வந்தனோட வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா வா. அடுத்த வினா ஓடியவர் என்பதன் வேர்ச்சொல் கேட்டிருக்கிறாங்க. ஓடியவரோட வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா ஓ. கேட்டனன், கேட்டனோட வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா கேள். தருகுவன். ஓகே, தருகுவனோட வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா தா. முக்கியமானது. தருகுவனோட வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா தா. காப்பார், இதோட வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா கா. தருகின்றனர். ஓகேவா? தருகின்றனர் இதோட வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா இதுவுமே தா தான். ஓகேவா? வந்தவர் வா. அதேமாரி வருகிறான் இதோட வேர்ச்சொல்லும் பார்த்தீங்கன்னா வா தான். வாழ்க்கை. ஓகேவா? வாழ்க்கையோட வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா வாழ். முக்கியமானது. வாழ்க்கையோட வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா வாழ். பார்த்தான், பார்த்தனோட வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா பார். வென்றார் வெல். ஓகேவா? எந்த இல்னு பார்த்துக்கணும், இந்த இல். ஓகேவா? இந்த இல் கிடையாது, இந்த இல். நின்றான் அதோட வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா நில். ஓகேவா? சுடுதல் இதோட வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா சுடு. அரியேன் இதோட வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா அரி. நடத்தல் நட. போட்டேன் போடு. வருதல் வா. துய்ப்பது, துய்ப்போட வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா துய். பயின்றால் நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு, பயில். அடுத்த வினா வேர்ச்சொல் கண்டறிக. நைந்தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டானது. இங்கே ஆப்ஷன் படி பார்த்தீங்கன்னா நைந்தான் இதற்கான வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா நைந்துன்னு வரும். ஓகேவா? அதுக்கப்புறமா நிறுத்தல், அதேமாதிரி நிறுத்தலுக்கு வந்து நிறுத்துன்னு வரும். ஓகேவா? நிறுத்தலை வந்து நிறுத்துன்னு வரும். ரெண்டுமே இம்பார்ட்டண்டான வினா. நொந்தான். ஓகேவா? நொந்தானுக்கு வந்து நோ. தணிந்தது தனி.
செய்கின்றாள் செய். கல் என்னும் வேர்ச்சொல்லின் பதம். ஓகேவா? கல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கற்றல். ஓகே, கற்றல் அப்படிங்கக்கூடிய சொல்லோட வேர்ச்சொல் தான் கல். அடுத்தது இயல்பானது, இதோட வேர்ச்சொல் இயல். அடுத்த வினா, கோ என்னும் வேர்ச்சொல்லில் உருவான சரியான தொடர். ஓகேவா? சரியான தொடர் பார்த்தீங்கன்னா கோ, இதை பேஸ் பண்ணி வந்தது கோத்தல், கோவை, கோப்பு. ஓகே, இதெல்லாமே கோ அப்படிங்கக்கூடிய வேர் சொல்லை பேஸ் பண்ணி வந்த வார்த்தைகள். எச்சொல் வேர்ச்சொல் அல்ல. ஆப்ஷனில் அப்படி பார்த்தீங்கன்னா எந்த வந்து வேர்ச்சொல் கிடையாது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. இனிது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வேர்ச்சொல் கிடையாது, மற்றது எல்லாமே வேர் சொற்கள் தான். வருவான் என்பதில் வேர்ச்சொல் யாது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. வருவான்னா வா. பெற்றான். ஓகேவா? பெற்றானோட வேர்ச்சொல் கேட்டிருக்கிறாங்க. பெற்றானுக்கு வந்து பெரு. அடுத்தது ஒரு பாட்டு கொடுத்துட்டு அந்த பாட்டில் இடம்பெற்றிருக்கக்கூடிய வேர்ச்சொல் கேட்டிருக்கிறாங்க. பற்றுக பற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. ஓகேவா? இந்த திருக்குறளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய வேர்ச்சொல் கேட்டிருக்கிறாங்க, பற்று. அடுத்த வினா, வேர்ச்சொல்லை தெரிவு செய்க. ஆண்ட. ஓகே, இது வந்து ஆண்ட, இதற்கான வந்து வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா ஆள். ஓகேவா? ஆள். ஆண்டதுக்கு வந்து வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா ஆள். ஓடிய. ஓகே, ஓடியக்கு ஓடுன்னு வரும். ஓகேவா? ஓடி வராது, ஓடு அப்படிங்கிறது சரியான வேர்ச்சொல். அடுத்தது வாடினான். ஓகேவா? வாடினான்னா வாடு. அதுக்கப்புறமா ஆற்றீர். ஓகேவா? ஆற்றீர் அப்படிங்கிறதுக்கான வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா ஆற்று. ஓகேவா? ஆற்று. அடுத்தது இயைந்தவர், இச்சொல்லின் வேர்ச்சொல் கேட்டிருக்கிறாங்க. இயைந்தவருக்கான வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா இயை. ஓகேவா? இயை அப்படிங்கிறது அதற்கான வேர்ச்சொல். மிக்க, முக்கியமான விஷயம், மிக்க அப்படிங்கிற சொல்லுக்கான வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா மிகு. ஓகேவா? மிகு அப்படிங்கிறது தான் மிக்க அப்படிங்கிறதுக்கான வேர்ச்சொல். அடுத்ததுனா நட்டு. ஓகேவா? நட்டு அப்படிங்கக்கூடிய சொல்லோட வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா நடு. நிறுத்தாதீர், அதோட வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா நிறுத்து. ஓகேவா? நிறுத்தாதீர் அப்படிங்கிறத வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா நிறுத்து. அதுக்கப்புறம் படைத்தோன், இதோட வந்து வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா படை. ஓகே, அவ்வளோதாங்க இந்த வேர்ச்சொல் சம்மந்தமாக TNPSCயில் கேட்கப்பட்ட வினாக்கள். ஓகேவா? நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இன்றைக்கி நாம் பார்த்தது பார்த்தீங்கன்னா வெறும் வேர்ச்சொல் அறிதல் தான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த வேர் சொல்ல இருந்து வினைமுற்று, வினையெச்சம், வினையாளையும் பெயர், பெயரச்சம் எல்லாமே தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகேவா? இன்றைக்கி நம்ம பார்த்தது கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எட்டு வினாக்கள் பார்த்துருப்போம். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு எட்டு டு ஒம்பது வினாக்கள் ரிப்பீட்டடான வினாக்கள் தான். ஆனால் நம்ம ஆக்சுவலாக கலெக்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட வினாக்கள் பார்த்தோம். அதில் பார்த்தீங்கன்னா நிறையா வினாக்கள் திரும்ப திரும்ப கேட்கப்பட்ட வினாக்கள் தான். ஸோ அதை நாங்கள் நூற்றி எட்டாக குறைச்சிருந்தோம். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ஒம்பது வினாக்கள் வந்து திரும்ப திரும்ப கேட்கப்பட்ட வினாக்கள் தான். ஓகேவா?
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது வினாக்கள் இருக்குது. ஸோ அதெல்லாமே பார்த்தீங்கன்னா வினைமுற்று, வினையெச்சம், வினையாளனின் பெயர், இது சம்மந்தமான வினாக்கள். ஓகேவா? அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லென்த் வீடியோவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் டீட்டெயில்டாகவும் இருக்கும். இப்போ இன்றைக்கி நம்ம பார்த்த வினாக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஷார்ட்டாக ஷார்ட்டாக பார்த்துட்டோம். ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகேவா? இந்த வீடியோ கடைசி வரை பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கக்கூடிய உங்கள் கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.